இவர் விஜய் வந்து லேட்டாக வந்திருக்கிறாரு. கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிச்சிருச்சு. டிஜிபி சொல்றாரு, விஜய் கூடவே வந்த ஆட்களும் சேர்ந்து வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, விஜய் பேசி முடிச்ச உடனே உடனடியாக வெளியில போகிற டெண்டன்சி தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த மீட்டிங்ல வந்து மற்ற எந்த ஏற்பாடுகளும், சில சமயம் என்ன பண்ணுவாங்க, சில பாடல்கள் ஒலிக்க வைப்பாங்க. அதாவது அவங்களை இன்னும் கொஞ்ச நாள் தங்க வைக்கிறதுக்கு, அந்த இடத்துல தக்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க பல அரசியல் கட்சிகள். இங்க அது மாதிரி எந்த ஏற்பாடும் பண்ணல. அவர் வருவாரு, பேசுவாரு, பேசிட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் முன்னாடியும் ஒன்றும் கிடையாது, பின்னாடியும் ஒன்றும் கிடையாது. அவர் வர்றதுக்காக வேண்டி இவங்க வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத தவிர எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லித்தான் இருந்தது. இப்போ அதனால வந்து என்ன ஆச்சுன்னா, இவர் விஜய் போன உடனே எல்லாரும் வெளியில போறதுக்கான டெண்டன்சி, 10,000 பேர் 15,000 பேருக்கு மேக்சிமம் தான் போலீஸ் வந்து அவங்களால கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற நிலைமை. அந்த இடத்துல ஸ்டாம்பீடு, கூட்ட நெரிசல் வந்துருச்சு. கூட்ட நெரிசல் வந்து இந்த மாதிரி நடந்துச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டா, 15,000 பேருக்கு மேல கூட்டம் வரும் பொழுது லா அண்ட் ஆர்டர்னு சொல்லி சொன்னா விருட்டுன்னு சொல்லி என்ன சொல்லணும், நீங்க இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துங்க, இல்லைன்னா இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணுங்கன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லலாம். ஆனா அரசியல் ரீதியாக அதை அவங்க எதிர்பார்க்கிறாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம். விஜயுடைய பார்ட்டியில் இது மாதிரி ஒரு நெருக்கடியை அரசுக்கு உருவாக்குவோம், எல்லா இடத்துலையும் போற இடத்துல இது மாதிரி வந்து ஏகப்பட்ட கூட்டத்தை வருதும் தெரிஞ்சும், அதுக்கப்புறம் சரியான நடவடிக்கைகள் இதுல கட்சி சார்பில் எடுக்காம இருக்கிறது ரொம்ப பெரிய தவறு. இப்போ இதுல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, 15,000 10,000 பேர் தான் வருவேன்னு சொன்ன பொழுதும் டிஜிபி வந்து சொல்றாரு, அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்த போதே சொன்ன முதல் 2 இடத்த அவங்க காட்டினாங்க. இப்போ இருந்த இடத்த விட அது சின்ன இடம், அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டோம். இதுதான் இருக்கிறதுலேயே பெரிய இடம். சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய அரசியல் கட்சி இங்கே மீட்டிங் நடத்தியிருக்காங்க. மீட்டிங் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த அரசியல் கட்சிக்கு வராத கூட்டம் விஜய்க்கு வந்திருக்கு. அப்போ 10,000 பேருக்கு மேலே வந்து 15,000 பேர் வரும் பொழுதே ஒரே ஒரு வழிதான் இருக்கு, கூட்டத்துடைய அமைப்பாளர்களை கூப்பிட்டு காவல்துறை சொல்லணும், இவங்களை உடனடியாக கலைஞ்சு போக சொல்லுங்க, ஏன்னா உங்க தலைவர் வந்து வர்றதுக்கு தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ அதை பத்தியும் கொஞ்சம் பேச வேண்டியது. இவர் தனி விமானத்துல வந்திருக்காரு, இவர் ஏன் தாமதமா வரணும்? ஏன்னா அவருடைய ஷெட்யூல் படி அந்த விமானம் வந்து கிளம்ப முடியும். அப்போ முதல்லயே அவங்க வந்து ஏர்போர்ட்டை சொல்லிட்டாங்களா, இத்தனை மணிக்கு நாங்கள் இறங்க போறோம்னு. இறங்கி நாமக்கல், கரூர் ரெண்டையும் சரியான நேரத்தில் முடிச்சுட்டு போயிருக்கலாம். 11 மணியிலிருந்து கூட்டம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்தபோது ரொம்ப காலங்கடந்து வந்தான்னு சொல்றாங்க. இது எல்லா காரணத்தினாலையும் கூட்டம் முடிஞ்சோடனே திரும்பி இம்மீடியட்டா கலைஞ்சு போகணும், ஓடி போயிடணுங்கிற நினைப்பு தான், அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேரணுங்கிற நினைப்பு தான் மக்களுக்கு வந்து பெரும்பாலும் இருந்திருக்கும். அப்ப டிஜிபி சொல்ற இந்த விஷயம் நியாயமான விஷயம் என்னன்னா, கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இந்த அரசியல் கட்சியுடைய ஆட்கள் வந்து எந்த முயற்சியும் எடுக்கலை. ஏன்னா அவங்க என்ன அரசியல் கட்சியா வந்து ஒரு கொஹிசிவ் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு இன்னும் அவங்க ஃபார்ம் ஆகலை. ஆனா அதனுடைய விளைவு யாரை பாதிச்சது? அப்பாவி மக்கள் 39 பேர்.